வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நம்ம ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களுக்கு ஸ்கிரீன்ல உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். இன்னைக்கு மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ்ல எண்பத்தி எட்டாவது நாள்ல அடியெடுத்து வச்சிருக்கோம். இந்த எண்பத்தி எட்டாவது நாள்ல எஸ்ஐ தேர்வர்களுக்கான ஒரு முக்கியமான தொகுப்போட நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். எண்பத்தி எட்டாவது நாள்ல என்ன சார் அப்படின்னா, இந்த எலக்ட்ரிசிட்டி மின்னியலிருந்து அதிகப்படியான கேள்விகள் வந்து இடம்பெறும். அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். மின்னியல்ல ஒரு முக்கியமான கண்டென்ட்டை நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த மின்னியல் அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் கரண்ட்னா என்ன, சார்ஜ்னா என்னன்றதே ஒரு சின்ன குழப்பமா இருக்கும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் சொல்லவே தேவையில்லை. மின் நோட்டம்னா என்ன, மின் நூட்டம்னா என்னன்றத ஸோ அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். ஒரு மின்சுற்றில் பாயும் மின்னூட்டமே மின்னோட்டம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ மின்னோட்டம் அப்படின்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் சார்ஜஸ் தான் என்ன சொல்றோம், மின்னூட்டம். The flow of electric charge in a circuit is called electric current அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த கரண்ட்ன்றது எது மாதிரி அப்படின்னா, it is a form of the energy like heat, magnetism. இது போல இரண்டு விதமான ஒரு ஆற்றல் எப்படியோ அதே போலதான் இதுவும் நம்ம சொல்றோம். வெப்ப ஆற்றல் மற்றும் காந்த ஆற்றல் போல் மின்சாரமும் ஒரு வகையான ஆற்றலாக கருதப்படுகிறது. முதன் முதல்ல மின்சாரம் எப்ப பயன்பாட்டுக்கு வந்தது அப்படின்னா, in eighteen ninety nine electricity first come to India. எப்போ வந்திருக்கு? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தான் இந்தியாவுக்கு வந்து மின்சாரம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. அந்த ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் நாள் முதல் அனல் மின் நிலையத்தை எந்த மின் நிலையம், கல்கத்தா மின் விநியோக கழகம் வந்து தோற்றுவிக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ஆண்டுகள்ல, சரிங்களா, சென்னையில் பேன்சின் பாலத்தில் தான் அனல் மின் நிலையம் வந்து உருவாக்கப்படுது. தமிழ்நாட்டுல எப்பன்றது தெரிஞ்சுக்கணும். சரி, இது போல மின்சாரத்தை பத்தின தகவல்களை எப்போ இந்தியாவுக்கு வந்தது, எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தது, மின்சாரம் என்றது என்ன, மின்னோட்டம், ஒரு சுற்றில் பாயக்கூடிய மின்னூட்டங்களினுடைய அந்த ஓட்டம் தான் மின்னோட்டம் நம்ம பார்த்துட்டோம். சரி, எதெல்லாம் மின்சாரத்தை உருவாக்குதோ இது எல்லாமே மின் மூலங்களா நம்ம பார்க்கப்படுகின்ற மின்சாரத்தை உருவாக்கும் மூலங்கள் தான் என்னது, மின் மூலங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வகையான மின் மூலங்கள் வந்து நம்ம பார்க்கிறோம். இந்த ஐந்து வகையான மின் மூலங்கள்ல இந்த சோலார் செல் அப்படின்றது என்னன்னா, அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பவர் ஸ்டேஷன் கிடையாது. ஆமா தானே? நம்ம தேவைன்ற இடத்துல அது விவசாய நிலமானா இருக்கலாம், வீட்டுக்கு மேலனா இருக்கலாம், எங்க வேணாலும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். மற்ற நான்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு செப்பரேட்டான ஒரு பவர் ஸ்டேஷன் சொல்லிட்டு இருக்கு. அதை பத்தின அது எந்த மாவட்டம் எந்த பகுதியில் இருக்குன்றதை பத்தின தகவல் வந்து அனல் மின் நிலையம், அணு மின் நிலையம், காற்றாலைகள், இது மாதிரி கேள்விகள் வந்து கேட்கப்படுது. ஸோ அதை பத்தி நம்ம பார்த்துடலாம்.
தமிழகத்தில் முக்கிய மின் நிலையங்களை பற்றி நம்ம பார்க்குறோம். That means the major electric power station in Tamil Nadu. அதிகமாக இருக்கிற பவர் ஸ்டேஷன் இந்த தமிழ்நாட்டு அளவில் இதெல்லாம் இருக்குன்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். பார்த்துடலாங்களா? எது எதெல்லாம் இருக்குது? ஃபர்ஸ்ட் அனல் மின் நிலையத்தை நம்ம பார்க்குறோம். அனல் மின் நிலையம் இரண்டு இடங்கள்ல இருக்குது. எந்தெந்த இடங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதற்கட்டமாக நெய்வேலி, கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற நெய்வேலி, அதுக்கடுத்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற எண்ணூர் என்னும் பகுதியில் அனல் மின் நிலையங்கள் வந்து, அதாவது ஆங்கிலத்தில் நம்ம சொல்லணும்னா தெர்மல் ஸ்டேஷன் வந்து நெய்வேலியிலும் எண்ணூர்லையும் இருக்கு. அதே போல நீர்மின் நிலையங்கள், நீர்மின் நிலையங்கள் எங்க இருக்கு அப்படின்னா மேட்டூர். இந்த மேட்டூர்ல எந்த மாவட்டம் மேட்டூர்? சேலம் மாவட்டம். அதுக்கடுத்து இரண்டாவதா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற பாபநாசம். இந்த பாபநாசத்திலையும் நீர்மின் நிலையம், சரிங்களா? நீர்மின் நிலையங்கள் அதிக அளவில் காணப்படுது. நெக்ஸ்ட் அணுமின் நிலையங்கள், அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற கல்பாக்கத்தில் இருக்கு, சரிங்களா? நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? அணுமின் நிலையம். அதுக்கடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற கூடங்குளம். இந்த இரண்டு பகுதியில எது காணப்படுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அணுமின் நிலையங்கள் குறிப்பிட்டு நம்ம பார்க்கணும். அடுத்து காற்றாலைகள், விண்மில்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற ஆரல் வாய்மொழி என்ற பகுதியிலும், அடுத்து திருநெல்வேலி மாவட்டம், அகைன் திருநெல்வேலி மாவட்டம் அகைன் வருது பார்த்துக்குங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல கூடங்குளமும் இருக்கு. அதே போல திருநெல்வேலி மாவட்டத்துல அந்த கயத்தாறுன்ற பகுதியில காற்றாலைகள் வந்து இருக்கு. ஸோ இப்போ நம்ம மேஜரா இருக்கிற பவர் ஸ்டேஷனை பத்தி நம்ம பார்த்தாச்சு. எங்க இருக்கிறது? தமிழ்நாட்டில் இருக்கிற மேஜர் பவர் ஸ்டேஷனை நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் எதை பத்தி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது மின்கலன்னா என்ன? செல், செல்லுக்கும் பேட்டரிக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சது. மின்கலன் வேற, மின்கல அடுக்குன்றது வேற, ஆமாங்களா? சரி, செல்லுன்றது மின்சாரத்தை, அதாவது இப்ப வேதி ஆற்றலை மின் ஆற்றலா மாத்துற ஒரு கான்செப்ட் அதுல இருக்கு. அதே போல மின்சாரத்தை சேமித்து வைக்கும் ஒரு சாதனம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதை பத்தி நம்ம பார்த்துடலாங்களா? என்னது? மின்கலம் என்பது வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றும் ஒரு கருவியை. Device that convert chemical energy into electrical energy is called a cell அப்படின்னு நம்ம சொல்றோம். Depending on the full and ஃபுல்லா, சரிங்களா, அந்த continuity of flow of electric current, cells are classified into two types. They are primary cells and secondary cells. மின்சாரத்தை தொடர்ந்து வழங்குவதன் அடிப்படையில இந்த செல்களை முதன்மை மின்கலம், துணை மின்கலம் என்ற இரண்டு விதமான மின்கலன்களா பிரிக்கப்படுது, சரிங்களா? முதன்மை மற்றும் துணை மின்கலன்கள். சரி, முதன்மை மின்கலன்கள் என்றது என்ன? What is me what is primary cells அப்படின்றது என்னன்னா, முதன்மை, இதை ஒரு ஷார்ட்கட்டா மைண்ட்ல ஞாபகம் வச்சுங்க. முதன்மை அப்படின்னா என்ன?
முதல் முதன்மையில் இருக்கிற முதல்னு எடுத்துங்க. முதல்னா என்னது? ஒன்று. That mean once அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ முதன்மை என்பது ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும் என்பது ஒரு சின்ன ஷார்ட்கட். அதுதான் என்னது? They can not be recharged, மீண்டும் மீண்டும் பயன்படுத்த முடியாது. So they can be used only one. பொதுவாக முதன்மை மின்கலன்கள் சிறிய உருவளவு மட்டுமே தயாரிக்கப்படுகிறது. ஒரு தடவை மட்டும்தான் நம்ம டைம் பீஸுக்கெல்லாம் யூஸ் பண்ற அந்த, அதாவது சுவர் கடிகாரங்களில் பயன்படுத்துகிற செல்ஸு, ரிமோட்ஸ், இது மாதிரிலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எக்ஸாம்பிளாக என்னென்னலாம் இருக்குன்றது இந்த பேசிக்காக இருக்கிற எக்ஸாம்பிள் இருந்து கேள்விகள் வர்றது இல்லை. கடைசியாக இருக்கிற லெக்லாஞ்சி மின்கலம், டேனியல் மின்கலம், எளிய வோல்டா மின்கலம், இது மாதிரி இருந்தெல்லாம் கேள்விகள் அதிகப்படியாக அமையுது. மற்ற இதெல்லாம் கேட்டால் ஈஸியாக போட்டு வந்துடுவோம். சுவர் கடிகாரம், கை கடிகாரம், ரோபோ பொம்மைகள், ரோபோ கிடையாது ரோபோ பொம்மைகள், இதெல்லாமே டெய்லி லைஃப்ல நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல இருந்து கேள்விகள் வந்து வருவதற்கு சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவுதான். இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆனால் இதுல இருந்து கேட்டிருக்கான். இதுல இருந்து இந்த ஃபோர் டு செவன்ல இருந்து அதிகப்படியாக கேட்டிருக்கான். என்ன அப்படின்னா சிம்பிள் வோல்ட், அந்த வோல்டாக் மின்கலத்தை பத்தி கேட்குறான், டேனியல் மின்கலத்தை கேட்குறான், லெக்லாஞ்சி மின்கலம், ட்ரை செல்ஸு, இது எல்லாமே உரை உலர் மின்கலம், இது எல்லாம் ரிப்பீட்டடாக கேட்குற கேள்வி தான். அதனால இது மேலே கொஞ்சம் அதிகப்படியான கான்சன்ட்ரேஷன் செலுத்தி படிச்சுக்குங்க. அடுத்து துணை மின்கலன்கள். துணை அப்படின்னா என்னது? அப்போ அது ஒன்ஸு, முதன்மைன்றது முதல் ஒன்ஸ்ன்னு நம்ம பார்த்தாச்சு. அப்போ இது ரிப்பீட்டட், அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கினா இது என்ன பண்ணலாம், ஈஸியாக எலிமினேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஷார்ட்கட், இதுக்கு ஒரு ஷார்ட்கட் வச்சிருந்தா ஷார்ட்கட்டுக்கு தனியாக ப்ளூ பிரிண்ட் போட்டு மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒன்று ஞாபகம் வச்சுன்னா இது எலிமினேஷன் பண்ணிக்கலாம். அப்போ செகண்டரி செல்ஸ்ன்றது அது ஒரு முறை தானா, இது மீண்டும் மீண்டும் ரீசார்ஜ் பண்ண முடியும், தொடர்ந்து நம்ம பயன்படுத்த முடியும். நம்ம மொபைலில் யூஸ் பண்ணுற கைபேசி, மடிக்கணினி, சரிங்களா, எமர்ஜென்சி டார்ச்சு, வாகனங்களில் பயன்படுத்துகின்ற இந்த பேட்டரிஸ், இது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சொல்லலாம். சரிங்களா? ரிப்பீட்டடாக நம்ம இந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் செயல்படுது. அப்போ துணை மின்கலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது காரி அமில சேமக்கலன் நம்பர் ஒன், அதுக்கடுத்து எடிசன் சேமக்கலன், அதுக்கடுத்து நிக்கல் இரும்பு சேமக்கல். மொத்தம் இந்த மூணுத்தையும் மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே துணை மின்கலன்களுக்கு எடுத்துக்காட்டுகளாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதெல்லாம் தெரியும், நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். அடுத்து இந்த மின்கலன்களை பற்றி லித்தியம் உருளை, அடுத்து துணை மின்கலன்கள், அதுக்கப்புறம் கார அமிலம், மோட்டார் வாகனங்கள் இருக்கிறது ஒரு வகையான என்ன துணை மின்கலன்கள், இது எல்லாத்தையும் நம்ம ஒரு புரிதலுக்காக புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த புரிதலுக்காக கார அமிலம், அல்கலை செல், அதுக்கடுத்து பட்டன் செல்ஸு, இதெல்லாம் நம்ம ஜஸ்ட் தெரிஞ்சுக்கினா போதுமானது. இந்த உலர் மின்கலன் உலர் மின்கலன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு பேட்டரின்னு இருந்தாலே அதில் கெமிக்கல்ஸ் கம்பல்சரி இருக்கும் ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சியில். அப்போது இது ஏன் உலர் மின்கலன், இது எதுவுமே இருக்காதா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. இதில் இருக்கிற அந்த திரவம் ஒரு பசை போன்று இருக்கும், ஒரு பேஸ்ட் போல இருக்கும். அதனால இதை வந்து உலர் மின்கலம் அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்றோம். அதான் உலர் மின்கலமானது இயற்கையில் உலர்ந்த நிலையில் காணப்படாது, அது ட்ரையெல்லாம் இருக்காது. ஆனால் அவற்றில் உள்ள மின்பகு திரவத்தின் தன்மை, எலக்ட்ரோலைஸ் ஆகக்கூடிய அந்த சாலிட், சரிங்களா, சாரி அந்த லிக்விடுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல்லாமே ஜஸ்ட் ஒரு பசை பேஸ்ட் போல இருக்கும். அதனால தான் நீர்மத்தின் அளவு மிக குறைவாக காணப்படுறதால மற்ற மின்கல மிக திரவமானது பொதுவாக கரைசலாகும். இது இது மட்டும்தான் பேஸ்டாக இருக்குது. மற்ற செல்ஸ்லலாம் எப்படி இருக்குன்னா ஓரளவுக்கு லிக்விடாக தான் இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் உலர் மின்கலம் நம்ம சொல்கிறோம், சரிங்களா. அதுக்கடுத்து பேட்டரியை பற்றி நம்ம பார்த்தோம். மின்கல அடுக்கு பேட்டரி பற்றி, இதுவும் ஒரு வகையான துணை மின்கலம் தான். பேட்டரியை பற்றி நம்ம பார்த்துடலாம். மின்கல அடுக்குன்றது என்ன? இரண்டு அல்லதுக்கு மேற்பட்ட மின்கலன்களை இணைத்து மின்கல அடுக்காக உருவாக்கப்படுது. நம்ம மின்கல அடு மின்கலன் தான் பேட்டரிஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது போல எல்லாமே ஒன் பை ஒன்னா அடுக்கி தான் எது உருவாக்கப்படுது, இந்த மின்கல அடுக்குன்றது உருவாக்கப்படுது, சரிங்களா. இதை எப்படி சொல்லலாம்? A battery is a collection of செல்ஸ்ன்னு கூட சொல்லலாம். மின்கலங்களின் தொகுப்பே, சரிங்களா, மின்கல அடுக்குன்னு நம்ம சொல்லலாம், சரிங்களா. பேட்டரிஸை பத்தி நம்ம புரிஞ்சாச்சு. இப்போ மின் சுற்றை பத்தி நம்ம பார்க்குறோம். எலக்ட்ரிக் சர்க்கியூட். எலக்ட்ரிக் சர்க்கியூட்ன்றது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. நேர் முனையிலிருந்து பாசிட்டிவ்ல இருந்து நெகட்டிவ்க்கு அதுல இருந்து ஃப்ளோ ஆகணும் கரண்ட்டு. அப்படி கரண்ட்டு ஃப்ளோ ஆகும்போது அந்த பாத் அந்த பாதை எப்படி இருக்கணும்னா மூடிய பாதையா இருக்கணும். அப்படி ஃப்ளோ ஆகிறது அன்பிரேக்கபிளா இருக்கணும், சரிங்களா. அதாவது தொடர்ச்சியானதா இருக்கும், அங்கங்க பிரேக் ஆகக்கூடாது. இந்த மூணு கண்டிஷனும் சேர்ந்து இருக்கிறதா நம்ம என்னன்னு சொல்றோம், மின் சுற்று அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுதான் மின்சுற்று என்பது நேர்முனையிலிருந்து எதிர்முனைக்கு மின்னூட்டம் செல்லும் தொடர்ச்சியான மூடிய பாதை என்ற ஒரு வரையறை வந்து இதுக்கு நம்ம பார்க்கிறோம். சரி, இப்படியாப்பட்ட இந்த மின்சுற்றினுடைய வகைகள் எத்தனை வகைகளா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சிம்பிள், அதாவது எளிய மின்சுற்று, தொடர் இணைப்பு, சீரியல் சர்க்கியூட்டு, பேரலல் சர்க்கியூட்டுன்றது போல இருக்கு. அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். என்ன அப்படின்னா எளிய மின்சுற்றுனா நார்மலா ஒரு ஒயர் கம்பி, சரிங்களா, ஒயர்ஸு, கரண்ட்டு வருதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பல்ப்ஸு, அடுத்து ஆன் ஆஃப் சுவிட்ச், அதை கீன்னு சொல்லுவோம், அடுத்து பேட்ரி. இது மாதிரி ஒரு ஃபண்டமெண்டலாக பேசிக்காக இருக்கிறது மட்டும் இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம என்னென்னு சொல்லலாம், எளிய மின் சுற்றுன்னு சொல்லுவோம்.
இப்போ எளிய மின்சுற்றுன்றது என்னன்னா ஒரு சாவி, அதுக்கடுத்து ஒரு செல்லு, அதுக்கடுத்து மின் விளக்கு, இணைப்பு கம்பி, இது எல்லாம் சேர்த்து பேசிக்காக உருவாக்குறது தான் நம்ம சிம்பிள் சர்க்கியூட்டுன்னு சொல்கிறோம். ஸோ இது நமக்கு உங்களுக்கு புரியும். லைட்டு, ஒயரு, பேட்ரி, சுவிட்ச். அதான் சுவிட்சை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், சாவி, கீன்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம எதை பார்க்குறோம்னா சீரியல் சர்க்கியூட்டை பற்றி நம்ம பார்க்குறோம். சீரியல் சர்க்கியூட் அப்படின்றது தொடர் இணைப்பு. நம்ம விழா காலங்களில் கூட சீரியல் பல்ப் அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா? இதில் என்ன அப்படின்னா சீரியல்ன்றது அந்த லைட் வந்து தொடர்ச்சியாக இருக்கும், ஒரே லைனில் அந்த லைன்லேயே தொடர்ச்சியாக இருக்கும். இதில் எதனா ஒன்று பழுதாயிட்டாலும் மற்ற எதுவுமே அதுக்கு அடுத்து வரக்கூடிய கனெக்ஷன் வந்து எரியாமல் போயிடும். நம்ம இதை வீடுகள்லையோ இல்லை அலுவலகங்கள்லையோ பயன்படுத்துவது கிடையாது. வீடுகளில் பயன்படுத்துறது எல்லாமே பக்க இணைப்புகள் தான். சரிங்களா? இதை பற்றி நம்ம பார்த்துடலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட மின் விளக்குகள் தொடராக இருக்குமாறு சாவி, மின்கலன், இணைப்பு கம்பி இது எல்லாமே இணைக்கிறதா தொடர் இணைப்பு மின்சுற்றுன்னு நம்ம சொல்றோம். இந்த மின்சுற்றுல ஏதேனும் ஒன்று பழுதானாலும் எல்லாமே என்ன ஆயிடும், எரியாம போயிடும். இதை நம்ம இதை பத்தி நம்ம டிஸ்கஷன் பண்ணியாச்சு. அதே போல இந்த மின் ஓட்டத்துங்களுடைய அளவை கணக்கிடுறதுக்காக அம்மீட்டர் வந்து பயன்படுத்துவோம். இந்த அம்மீட்டர் வந்து எந்த இணைப்புல தான் இணைக்கணும் அப்படின்னா இப்ப நம்ம பார்த்த இந்த தொடர் இணைப்புல இணைச்சா மட்டும்தான் சரியான கால்குலேஷன் கிடைக்கும். சரிங்களா? அம்மீட்டர் என்பது ஒரு மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவிட பயன்படும் ஒரு கருவின்னு நம்ம சொல்றோம். இதை வந்து எதுல தான் பயன்ப இணைக்கணும்? சரிங்களா? This is to be connected in series. சரிங்களா? இதை வந்து சீரியஸ் தான் இணைக்கணும்னு நம்ம சொல்றோம். இதுதான் அம்மீட்டர். மில்லி ஆம்பியர் அல்லது மைக்ரோ ஆம்பியர் வரம்புல பார்க்கும்போது மின்னோட்டங்களை அளவிடுறதுக்காக கருவி வந்து மில்லி அம்மீட்டர், மைக்ரோ அம்மீட்டர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதனுடைய வேல்யூகளை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஒன் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். இந்த ஒரு மில்லி ஆம்பியர்ன்றது எவ்வளவு அப்படின்னு பார்த்தா பத்தினடுக்கு மைனஸ் மூணு ஆம்பியர், அதாவது ஒன்று பை ஆயிரம் ஆம்பியர்னு நம்ம சொல்கிறோம். ஒரு மைக்ரோ ஆம்பியர்ன்றது, மைக்ரோன்றது மியூன்ற ஒரு குறியீட்டால் நம்ம சொல்லுவோம். அப்போ மியூன்றதுனா அது பத்தினடுக்கு மைனஸ் ஆறு ஆம்பியர்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஆறுன்னும் போது ஆறு ஜீரோக்கள் வந்து இருக்கும், பத்து லட்சம்ன்றது போல. அதுக்கடுத்து பக்க இணைப்பு மின்சுற்று. இந்த பக்க இணைப்புன்றது ஸோ இந்த பிக்சர்ல காமிச்சது போலதான் பக்கத்து பக்கத்துல இணைக்கப்பட்டிருக்கும் அந்த பல்ப்ஸ். இதுல எதுனா ஒன்று பழுதடைஞ்சாலும் மற்றது வந்து எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாகாது. இதை தான் நம்ம வீடுகளில் எல்லாத்துலையும் நம்ம பயன்படுத்துகிறோம். சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட மின் விளக்குகள் இணையாக இருக்குமாறு சாவி, கம்பி அந்த எல்லாத்தையுமே இணைக்கிற ஒரு பக்க இணைப்பை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பக்க இணைப்பு பழுது ஏற்பட்டால் மின் விளக்குகள் மற்றெல்லாம் எரியும். வீடுகள்லாம் பயன்படுத்துறது, அலுவலகங்களை பயன்படுத்துறது இந்த மெத்தட் தான். சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். Thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களுக்கு ஸ்கிரீன்ல உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.